இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது. அதுல வருமான வரிக்கு உண்டான சட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம். சரி, இப்போ இந்த காணொலியில நம்ம இரண்டு விஷயங்கள் பார்க்க போறோம். ஒன்னு என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேல வருமானம், அதாவது ஒரு ரூபாய் வந்தால் கூட அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் டாக்ஸ் கட்டணுமா? ஏன்னா இன்னைக்கு தேதி கால்குலேட் பண்ணோம்னா அப்படிதான் நமக்கு காண்பிக்கும். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேல வருமானம் வந்தால் நம்ம ஓல்டு ரெஜிம் பார்க்கறதா நியூ ரெஜிம் பார்க்கறதா, எப்படி நம்ம எதை சூஸ் பண்றதுன்னு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறது. இந்த இரண்டையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய அடுத்த கேள்வி என்ன, நான் ஓல்டு ரெஜிம் போறதா நியூ ரெஜிம் போறதா? ஓல்டு ரெஜிம்ல எந்த விதமான மாற்றங்களுமே இல்லை. ஐந்து லட்சம் வரைக்கும் ஐந்து விழுக்காடு, அஞ்சிலிருந்து பத்து லட்சம் வரைக்கும் இருபது விழுக்காடு, பத்து லட்சத்துக்கு மேலே போயிட்டாலே முப்பது விழுக்காடு. அந்த ஸ்லாபை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம எப்படி போட்டிருக்கோம்னா, நாலு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நியூ ரேட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ், முன்னாடி புதுசுல அஞ்சு பர்சன்டேஜ். அதே நேரத்தில் அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் இருபது விழுக்காடு வரைக்கும் போகிறதுனால தான் நான் இதை வந்துட்டு ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்கேன். அஞ்சுலேருந்து எட்டு, எட்டுலேருந்து பத்து. ஏன்னா புதுசுல நாலுலேருந்து எட்டுக்கு ஒரு வரி விதிப்பும் எட்டுலேருந்து பத்துக்கு ஒரு வரி விதிப்பும் இருக்கு இல்லையா, அதனால நான் அப்படி பிரிச்சிருக்கேன். இப்போ நம்ம பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு கூட வந்துருச்சுன்னு வைங்களேன், உங்களுடைய புதிய வருமான முறையில் எப்படி இருக்கும், ஒரு ரூபாய் நீங்கள் டாக்ஸ் கட்டினா போதும். ஆனால் பழைய முறையில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் டாக்ஸ் கட்டணும். அதற்கு நீங்கள் சேமிக்க வேண்டிய தொகை ஏழு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபாய். நீங்கள் சேமிப்பு காமிச்சால்தான் ஓல்டு ரெஜிமுக்கும் நியூ ரெஜிமுக்கும் சேமாக வரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் இங்கே ஏழு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நான் சேமிச்சிருக்கேன்னு போடுறேன்னு வைங்களேன். இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். ஒரு ரூபாய் போட்டால் தான் இந்த ரெண்டும் இங்கே வந்து வரியே இல்லாமல் போகும். இங்கே வந்து ஒரு ரூபாய் மைன் இங்கே வந்து ஒரு ரூபாய் வரி கட்டணும். ஸோ அப்போது பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்தி எழுபத்தைந்தாயிரம் உங்களுடைய வருமானம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, எழுபத்தைந்தாயிரத்தி ஒன்று வருமானம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுடைய எயிட்டிசி எயிட்டிடி வீட்டு கடன் வாங்கினீங்கன்னா அது, அப்புறம் ஒருவேளை வீட்டில் சீனியர் சிட்டிசன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காண்பிக்கக்கூடியது, இது எல்லாத்தையும் சேர்த்து ஏழு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து ஒரு ஆண்டுக்கு சேமிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால்தான் உங்களுக்கு ஓல்டும் நியூவும் சேமாக வரும். அடுத்த கட்டத்துக்கு போவோம். ஒருவேளை பதினைந்து லட்சம் வருமானம்னு வச்சிங்களா, இந்த டிடக்ஷனை நான் தூக்கிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் காட்டினால் உங்களுடைய வரியும் புதுதுலையும் பழையதும் சேம் ஆகிடும். அப்போது நம்ம வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ வருமானம் குறைவாக இருக்கிறதோ அந்த ரேஞ்சில் நம்ம சேவிங்ஸ் கூடுதலாக காட்டினா தான் நமக்கு ஓல்டு டேக்ஸ் வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. அதே நேரத்தில் நம்மளுடைய வருமானமானது ஒரு கட்டத்தை தாண்டி போகும்போது பதினஞ்சு லட்சத்துக்கு போயிடுச்சுன்னா புது முறையில் நீங்கள் எவ்வளோ கட்டுவீங்க? தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றம்பது. பழைய முறையில் ஒரு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம். ஸோ ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கூட கட்டுறீங்க. அதை நீங்கள் தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நீங்கள் சேவிங்ஸ் வச்சுருந்தீங்கன்னா பழசுக்கும் புதுசுக்கும் இணையாக வரி கட்டுவீங்க. ஸோ இதை தாண்டி உங்களுடைய சேவிங்ஸ் இருந்தால் தான் ஓல்டு ரெஜிம் போகிறதுக்கு நல்லது. இப்போ இதே நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் இருபது லட்சம் வருமானம்னு வைப்போம். இருபது லட்சம் வருமானம்னு வச்சிங்கன்னா நீங்கள் ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் காட்டணும். அப்படி காமிச்சா தான் உங்களுக்கு இந்த இங்கே கட்டக்கூடிய ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் இதில் ஒரு லட்சம் இது ரெண்டுமே வந்துட்டு சேமாக வரும். ஸோ இருபது லட்சம் வருமானம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஏழு லட்சம் ரூபாய்க்கு சேவிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஓல்டு ரெஜிம் சூஸ் பண்ணுறதுல பெனிஃபிட். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு முப்பது லட்சம் இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேலே போகும்போது தானே பிரச்சனையே வருது. உங்களுடைய வருமானம் முப்பது லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு எட்டு லட்ச ரூபாய் வரைக்கும் சேவிங்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் பழைய முறையை சூஸ் பண்ணுறதுல பெனிஃபிட் இருக்குது. எப்படி இருக்கும்? எட்டு லட்ச ரூபாய் உங்களுடைய டேக்ஸ் டிடக்ஷன் அப்படின்னு போட்டிங்கன்னா, மன்னிக்கணும் எண்பதாயிரம் போட்டேன், எட்டு லட்சம்னு போட்டிங்கன்னா புதிய முறையிலையும் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வரி கட்டுவீங்க, பழைய முறையிலையும் கட்டுவீங்க. ஸோ அதற்கு மேலே உங்களுக்கு சேவிங்ஸ் போகும்போது உங்களுக்கு இதாக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய வருமானமானது கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து லட்சம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குமே கூட எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் காட்டினால் போதும், உங்களுக்கு பெனிஃபிட் வர ஆரம்பிக்கும். எட்டு லட்சம் அப்படிங்கிறத நான் இங்கே போட்டேன் அப்படின்னா உங்களுடைய வருமான வரி சரியாக வந்து விட்டது. இது எப்படி தெரியுதுன்னா கிட்டத்தட்ட இரு நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு வருமானம் உள்ளவங்களுக்கு ஓல்டு ரெஜிம் ஓரளவுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கலாம். மற்றபடி கிட்டத்தட்ட சொல்லப்போனால் பதினைந்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் இருபத்தி நாலு லட்சம் வாங்குறவங்களுக்கே கூட நீங்கள் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணாலும் ஓல்டு ரெஜிம் பெரிய பெனிஃபிட்டாக இருக்க போகிறது இல்லை. ஸோ இப்போ நம்ம பார்த்தது படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்துக்கு மேலே வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக வருமான வரி கட்டணும் கூட கட்டணும் அப்படிங்கிற பயம் தேவையில்லை. அதற்கு மார்ஜின் ரிலீஃப் இருக்குது. இரண்டாவது, எவ்வளவு நீங்கள் வருமானம் வந்தாலும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து லட்சம் வருமானம் வரைக்கும் புதிய வரி விதிப்பு முறை தான் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் நிறைய சேவிங்ஸ் பண்ணணும், எட்டுல ஒன்பது லட்சம் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு அதை வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட அது பெட்டராக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால டைரக்ட் டேக்ஸ் கோடில் ஏற்கனவே நியூ ரெஜிமுக்கு மட்டும்தான் நல்ல ஒரு பெனிஃபிட்டோடு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆண்டோ இந்த ஆண்டு பெருசாக வந்துட்டு ஓல்டு ரெஜிமை நாங்கள் வந்துட்டு கழிச்சு கட்டுறோம்னு சொல்லலை. கூடிய விரைவில் ஓல்டு ரெஜிமோட நியூ ரெஜிம் அதிகமாக ஃபைல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, தொண்ணூறு தொண்ணூத்தைந்து விழுக்காடு. ஏன்னா இதுதான் பெனிஃபிட்டாக இருக்குங்கிறதுனால. இன்னொன்று எந்த விதமான தலைவலியும் கிடையாது, ஃபைல் பண்ணேன் போனேன் அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய மொத்தத்துக்கும் எந்த விதமான பெனிஃபிட்டும் ஓல்டு ரெஜிமில் இல்லாமல் போகும்போது தொண்ணூத்தைந்து விழுக்காடு புதுசுலேயே ஃபைல் பண்ணும்போது கிட்டத்தட்ட சின்னம் சில ஆண்டுகளில் அந்த ஓல்டு அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். அதை ஆர்கைவ் பண்ணிவிட்டு வெறுமனே வெறும் நியூ ரெஜிம் மட்டும்தான் இருக்கும். இந்த எக்ஸல் ஷீட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துங்க, எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். எங்களுடைய காணொலி பிடிந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.